இந்த பூமிநாதன் முன்னாள் எம்.எல்.ஏ எர்ணாவூர் நாராயணனின் அண்ணன் மகன் என விசாரணை நடத்திய காவல்துறையினர் தெரிவித்தனர். பூமிநாதனுக்கு சிறையில் அறிமுகமான கொள்ளை சம்பவங்களை யார் கண்ணிலும் படாமல் அரங்கேற்றினாலும் நிச்சயம் மூன்றாவது கண்ணில் இருந்து தப்ப முடியாது என்பது மீண்டும் மீண்டும் நிரூபிக்கப்பட்டு வருகிறது. இது போன்ற ஒரு சம்பவம் சென்னை அசோக் நகர் 19வது செக்டார் 71வது தெருவில் நிகழ்ந்துள்ளது. இங்கு வசிக்கும் தொழிலதிபர் SP Pandian என்பவரின் வீட்டிற்கு கடந்த 9ஆம் தேதி மாலை பொலிரோ வாகனத்தில் சீருடை அணியாமல் வந்த ஒரு கும்பல் தங்களை போலீசார் என அறிமுகம் செய்து கொண்டு உள்ளே நுழைந்தனர். தொழிலதிபர் வைத்திருக்கும் 2 துப்பாக்கிகளுக்கும் லைசென்ஸ் காலாவதியாகிவிட்டதால் பறிமுதல் செய்வதற்காக வந்திருப்பதாக கூறிய கொள்ளையர்கள் சோதனை என்ற பெயரில் வீட்டில் இருந்த 12 லட்சம் ரூபாய் ரொக்கம், 45 சவரன் நகை மற்றும் விலை உயர்ந்த காரை கொள்ளையடித்துவிட்டு தப்பி ஓடிவிட்டனர். CCTV காட்சி மூலம் நடத்திய விசாரணையில் 10 பேர் கொண்ட கொள்ளை கும்பல் இந்த கொள்ளையில் ஈடுபட்டது தெரிய வந்தது. சினிமா பாணியில் அரங்கேற்றப்பட்ட இந்த கொள்ளையில் பயன்படுத்தப்பட்ட போலி பதிவெண் கொண்ட பொலீரோ வாகனம் கோயம்பேடு மார்க்கெட் பின்புறம் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்தது கண்டுபிடிக்கப்பட்டது. இதனை ஓட்டி வந்த டிரைவர் நெற்குன்றம் சதீஷ் முதலில் பிடிபட்டான். சதீஷ் கொடுத்த தகவலின் பேரில் சிக்கிய சிவா என்ற இளைஞர் அசோக் நகர் தொழிலதிபர் SP பாண்டியனின் நிறுவனத்திற்கு பக்கத்து வீட்டில் வசித்து வந்ததும் இந்த கொள்ளை சம்பவத்திற்கு திட்டம் வகுத்து கொடுத்ததே அவன்தான் என்பதும் உறுதி செய்யப்பட்டது. இது தொடர்பாக போலீசார் நடத்திய விசாரணையில் கொள்ளை கும்பலின் தலைவனாக பூமிநாதன் என்ற பலே கொள்ளையன் இருந்தது தெரிய வந்தது. வழிப்பறி, கொள்ளை, கட்டப்பஞ்சாயத்து என பல்வேறு குற்றச் சம்பவங்களில் தொடர்புடைய பூமிநாதன் திருவொற்றியூரில் ராஜேந்திரன் என்பவரின் சலூன் கடையில் கூடி கொள்ளை திட்டம் தீட்டியது கண்டுபிடிக்கப்பட்டது. இந்த பூமிநாதன் முன்னாள் MLA எர்ணாவூர் நாராயணனின் அண்ணன் மகன் என விசாரணை நடத்திய காவல்துறையினர் தெரிவித்தனர். பூமிநாதனுக்கு சிறையில் அறிமுகமான எடப்பாடியை சேர்ந்த கார் டிரைவர் அஜித்குமார் என்பவனையும் அவனது கூட்டாளிகளையும் கொள்ளையில் ஈடுபடுத்தி இருந்தது தெரிய வந்தது. போலீசாரிடம் சிக்கிய நெற்குன்றம் சதீஷ், அசோக் நகர் சிவா, எடப்பாடி அஜித்குமார், திருவொற்றியூர் அந்தோணி ஆல்பி லாம்பி என்ற ரூபன் மற்றும் திருவொற்றியூர் ராஜேந்திரன் ஆகிய 5 பேரிடமிருந்து தொழிலதிபர் SP பாண்டியனின் விலை உயர்ந்த கார் மற்றும் கொள்ளைக்கு பயன்படுத்திய 3 கார்களை போலீசார் பறிமுதல் செய்தனர். அசோக் நகர் கொள்ளை சம்பவத்தில் மூளையாக செயல்பட்ட முன்னாள் எம்எல்ஏவின் அண்ணன் மகன் பூமிநாதன் பிடிபட்டால் மட்டுமே ரொக்க பணம் மற்றும் தங்க நகைகளை மீட்க முடியும் என்பதால் KK நகர் போலீசார் தேடுதல் வேட்டையை முடுக்கிவிட்டுள்ளனர். பாலிமர் செய்திகளுக்காக செய்தியாளர் சரவணகுமார்.